வணக்கம். கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேலே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நான் நந்தினி. என் வாழ்க்கையில் பல தடைகளையும் துன்பங்களையும் எதிர்த்து நின்றேன். ஆனால் அவற்றை எல்லாம் கடந்து இன்று நிம்மதியாக சுவாசிக்கின்றேன். எனக்கு அக்கா, அண்ணன், அம்மா, அப்பா என்ற நால்வர் கொண்ட குடும்பம். அப்பா அரசு பணியில் இருக்கின்றார். அண்ணன் பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தார். அக்கா வனிதா கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தார். நான் கல்லூரியில் முதல் ஆண்டு மாணவி. அம்மா எங்களை அன்புடன் கவனித்து கொண்டார். எங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் சென்றது. இப்படிதான் எங்கள் வாழ்க்கை தொடரும் என்று நான் கனவு கண்டேன். ஆனால் அந்த கனவுகள் எல்லாம் ஒரே நாளில் சிதைந்து போனது. எங்கள் அப்பாவிற்கு பெண் குழந்தைகள் பிடிக்காது. பெண்களுக்கு படிக்க வேண்டிய அவசியமில்லை என்று எப்பொழுதும் சொல்லுவார். எங்களை படிக்க வைப்பது அம்மாவின் பிடிவாதத்தால் மட்டுமே. அப்பாவை போலவும் அண்ணனும் ஒரே சிந்தனை. பெண்கள் வெளியே போகக்கூடாது. கல்லூரி வீடு, வீடு என்றால் கல்லூரி. எங்களுக்கு கட்டுப்பாடு. எங்களுக்கு அன்பு பாசம் இருந்தது ஒருவரிடம் மட்டுமே, எங்கள் அம்மாவிடம் மட்டும். எதை கேட்க வேண்டுமென்றாலும் அம்மாவிடம் கேட்போம். எப்படியாவது அப்பாவிடம் பேசி அம்மா எங்களுக்கு செய்து விடுவார்கள். சில சமயம் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் அப்படியே விட்டு விடுவோம். எங்கள் மனதை தேற்றிக்கொள்வோம். அப்பா எங்களுக்கு பெற்ற கடமை என்று மட்டும் நினைத்தார். அன்பு என்றால் அவருக்கு தெரியாது. எங்களின் வாழ்க்கை அடிமை வாழ்க்கை போலவே இருந்தது. கல்யாணத்துக்கு பிறகு கணவன் வீட்டில்தான் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்று நாங்கள் நினைத்தோம். என் கனவில் நினைத்து கொள்வேன் எப்பொழுதும் எனக்கு இங்கிருந்து விடுதலை கிடைக்கும் என்று. அப்படியே சில நாட்கள் சென்றது. அன்றொரு நாள் அக்கா கல்லூரிக்கு சென்றாள். ஆனால் திரும்பி வரவில்லை. அப்பாவும் அண்ணனும் எங்கோ தேடினார்கள். காவல்துறைக்கும் புகார் கொடுத்தார்கள். மறுநாள் அன்றுதான் எங்களுக்கு உண்மை தெரிந்தது. அக்கா வனிதா அக்கா கல்லூரியில் ஒரு பையனை காதலித்தாள். அந்த பையனோடு ஓடி போய்விட்டாள். அவன் வீட்டில் அந்த காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேள்விப்பட்டோம். வீட்டில் 10 நாட்கள் சண்டை சண்டையாகவே நடந்தது. அம்மா அக்காவை படிக்க சென்றதனால்தான் இப்படி நடந்தது என்று சொல்லி அண்ணன் அம்மாவிடம் சண்டை போட ஆரம்பித்தான். அண்ணனாவது எங்களுக்கு பக்க துணையாக இருப்பான் என்று நினைத்தோம். ஆனால் அவன் அப்பாவிடம் சேர்ந்து விட்டான். அப்பா போனவளை விட்டுவிடு என்று அமைதியானார்.
10 நாட்களுக்கு பிறகு நான் மீண்டும் கல்லூரிக்கு போக வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் அப்பாவிற்கு கோபம் வந்துவிட்டது. வனிதாள் போனால் போதும், நீ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றார். நான் சொன்னேன், பெண் குழந்தைகளை படிக்க வைக்க கூடாது என்று. அம்மாவிடம் கோபப்பட்டார். எவ்வளவு கேட்டாலும் பயனில்லை. அண்ணனும் சேர்ந்து என்னை கல்லூரியில் அனுப்பவில்லை. எனது கல்லூரி முதலாம் ஆண்டிலே முடிந்துவிடும் போல் இருக்கின்றது என்று நினைத்து கொண்டேன். ஆனால் அம்மா கெஞ்சி கேட்டதனால்தான் அப்பா மனதை மாற்றிக்கொண்டு என்னை மீண்டும் படிக்க அனுப்பினார்கள். நான் படிப்பதை தொடர்ந்தேன். 3ஆம் ஆண்டு வரை சென்றேன். அக்கா எங்கு சென்றாள் என்று தெரியவில்லை. நான் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு காதல் ஏற்பட்டது, மகேஷ் என்கின்ற பையன். ஆனால் அம்மா என்னிடம் வைத்திருந்த நம்பிக்கையை வைத்து அந்த காதலை தள்ளிவிட்டேன். மகேஷ் வந்து தன் காதலை வெளிப்படுத்தினான். நான் மகேஷிடம் சொல்லிவிட்டேன், நான் உன்னை திருமணம் செய்ய முடியாது. என் வீட்டு நிலைமை என்னவென்று எனக்கு தெரியும். அதை மகேஷுடன் விளக்கமாக முடியவில்லை. என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். அவன் வருந்தினான், நீ எங்கிருந்தாலும் நான் காத்திருப்பேன் என்று. அந்த வார்த்தை என் மனதை பாதித்தது. படிப்பு முடிந்துவிட்டது. அன்றுதான் மகேஷ் எங்கள் அப்பாவிடம் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னான். ஆனால் அப்பாவும் அண்ணனும் அவனை அவமானப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். சில நாட்கள் கழித்து நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டேன். எங்கள் அப்பாவையும் அண்ணனையும் எதிர்த்து நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. எங்கள் அக்கா செய்த துரோகத்தை நானும் என் குடும்பத்துக்கு செய்ய முடியாது. என்னை மன்னித்து விடு என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் மகேஷ் சொன்னான், நீ எங்கிருந்தாலும் நான் காத்திருப்பேன். அதன் பிறகு அவனிடம் எதுவும் பேசவில்லை. வீட்டுக்கு திரும்பிவிட்டேன். சில நாட்கள் சென்றது. நான் வேலைக்கு போக ஆசைப்பட்டேன். ஆனால் அப்பாவும் அண்ணனும் மறுத்து விட்டார்கள். பெண் என்றால் திருமண கடமை என்றார்கள். அப்பா அவர்கள் தெரிந்தவர் மூலம் எனக்கு மாப்பிள்ளை பார்த்தார். சுஜய் நல்ல படித்தவன், அழகாக இருந்தான். வீட்டில் ஒரே மகன், அப்பா இல்லை, அம்மா மட்டுமே. ஆனால் என் மனம் சம்மதிக்கவில்லை. அம்மா சொன்னதனால் எனக்காக திருமணம் செய்து கொள் என்று. அம்மாவிற்காக நான் சம்மதித்தேன். எளிய முறையில் திருமணம் நடந்தது. அப்பாவிற்கு மகிழ்ச்சி இல்லை. அப்பா என்னை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்தார். அந்த கல்யாண நாளில் அவர் முகத்தில் தெரிந்தது. சுஜயின் வீட்டுக்கு அன்று நான் மகிழ்ச்சியுடன் வந்தேன். அவர் அம்மா என்னை அன்புடன் வரவேற்றார். அன்று முதல் இரவு என் வாழ்க்கை மிகவும் துயரமாக இருந்தது. சுஜய் குடித்துவிட்டு வந்தான். அவனுக்கு குடிப்பழக்கம் இருக்கின்றது என்று அன்றுதான் எனக்கு தெரிந்தது. குடிபோதையில் என்னை கட்டுப்படுத்தினான். உடலுறவு கொண்டான். என் உடைகளை கிழித்தெறிந்தான்.
என்னை அவன் பிடியிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. என் உடல் முழுவதும் காயங்கள், என் உதட்டில் காயங்கள். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. என்னால் அந்த வலியின் கொடுமைகளை அனுபவிக்க முடியவில்லை. முரட்டுத்தனமாக நடந்து கொண்டான். அன்பு பாசம் என்பது அவனிடம் எனக்கு கிடைக்கவில்லை. நான் அழுதேன், போராடினேன். அவன் சொன்னான், நீ என் மனைவி, எனக்கு உன்னிடம் உரிமை இருக்கின்றது. அவன் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டான். எப்பொழுது அது முடியும் என்று காத்திருந்தேன். அந்த இரவு என் மனம் உடைந்து போனது. என் சிறிய வயது ஆசைகள், கனவுகள் அனைத்தும் சிதைந்து விட்டது. விடிந்தவுடன் என் முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. எனக்கு கொடுமைகள் இருந்தது. பின்பு என் மனதில் நினைத்து கொண்டேன், போக போக அவனை மாற்றலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் தினமும் அவன் குடித்து வந்து என்னை அடிப்பான். மாமியாரும் இதை கண்டு கொள்ளவில்லை. அவர் கஷ்டப்படுத்துவார். வரதட்சணை கேட்ட பணம் கிடைக்கவில்லை. வேலையும் சரியாக இல்லை. வேலையில் குற்றம் கண்டுபிடிப்பது எனக்கு ஓய்வின்றி கிடையாது. எனது என் மாமியார் வேலை சொல்லிக்கொண்டே இருப்பார். என்றுமே தினமும் சண்டை, சாப்பாடு கூட கிடைக்காது. இந்த கஷ்ட நிலையில் நான் எங்கே போவது? வீட்டில் யாருமே என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் விதி இதுதான் என்று நினைத்து நான் வாழ ஆரம்பித்தேன். சில மாதங்கள் கழித்து நான் கர்ப்பமானேன். எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் என் கணவருக்கும் அவர் தாய்க்கும் கோபம். என் குழந்தை பிறந்தால் எனக்கு துணையாக இருப்பான் என்று நினைத்தேன். சில மாதங்களில் ஆண் குழந்தை பிறந்தது. அபி என்று பெயர் வைத்தேன். அவன்தான் என் உலகம் என்று வாழ்ந்தேன். ஆனால் கணவர் இன்னும் மோசமாக மாறிவிட்டான். குடிப்பது மட்டும் இல்லாமல் பல பெண்களுடன் பழகுவான். என் துன்பங்களை யாரிடமும் சொல்ல முடியவில்லை. அம்மா ஏற்கனவே அப்பாவின் கொடுமையில் வாடினார். அவருக்கு மேலும் துயரம் சேர்க்க விரும்பவில்லை. அண்ணன் வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்தான். எங்கள் வீட்டில் ஆண்களுக்கெல்லாம் சுதந்திரம், ஆனால் பெண்களுக்கு கட்டுப்பாடு. அன்றொரு நாள் என் கணவன் ஒரு பணக்கார வீட்டு பெண்ணை திருமணம் செய்தான். நான் எதிர்த்தேன். ஆனால் மாமியாரும் கணவரும் என்னிடம் சண்டை போட்டார்கள். உங்கள் அப்பா கேட்ட வரதட்சணை கொடுக்கவில்லை. இந்த வீட்டில் இருக்க நீ தகுதி இல்லை. உன் குழந்தையை அழைத்து கொண்டு வெளியே போ, இல்லை என்றால் உன்னை அசிங்கப்படுத்தி விடுவேன் என்று மிரட்டினார்கள். என்னை அடித்து விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி வெளியே துரத்தி விட்டார்கள். என் கையில் ஒரு வயது குழந்தை, எங்கே போக முடியும்? வீட்டில் திரும்பினால் அப்பா, அண்ணன், அண்ணி யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அம்மா மட்டும் எனக்கு ஆதரவாக இருந்தார்கள்.
அப்பா விபத்தில் இறந்தார்கள். அம்மா நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்தார்கள். அம்மாவிடம் இருந்தது போல அண்ணி எனக்கு அவ்வளவு கொடுமைகள் செய்யவில்லை. ஆனால் அம்மா இறந்ததற்கு பின் அண்ணி எனக்கு இன்னும் கொடுமைகள் செய்ய ஆரம்பித்தார்கள். வேலையில் குற்றங்கள் கண்டுபிடிப்பது, உணவு அளிக்காமல் வைப்பது, இது வழக்கமாக சென்றது. அன்றொரு இரவில் அண்ணியின் தம்பி வேலையை முடித்து தாமதமாக வருவான். அப்பொழுது நான் அவனுக்கு சூடாக சமைத்து கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அண்ணன் என்னிடம் சண்டை போடுவான். அன்றொரு நாள் அவன் தம்பி இரவு நேரம் வந்து என்னை தவறாக தொட ஆரம்பித்தான். நான் சத்தம் போட்டேன். அண்ணனும் அண்ணியும் வந்தார்கள். நடந்தது என்னவென்று அண்ணியிடம் சொன்னேன். ஆனால் என்னை நம்பவில்லை. என் தம்பி அப்படிப்பட்டவன் அல்ல, நீ பொய் சொல்கிறாய் என்று என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டார்கள். அந்த இரவில் நான் குழந்தையுடன் தனியாக வீதியில் உட்கார்ந்திருந்தேன். அப்பொழுது ஒரு பெண்மணி வந்தாள், அமுதாக்கா. அவள் தாய்மையுடன் கேட்டாள், என்ன நடந்தது? நான் நடந்த கதைகள் அனைத்தையும் சொல்லிவிட்டேன். அவள் சொன்னாள், சில நாட்கள் என் இடத்தில் தங்கிக்கொள், பின்பு நல்ல வேலை பார்த்து உனக்கு கொடுப்பேன் என்று. நான் அவருடன் பின்தொடர்ந்து சென்றேன். ஆனால் அங்கு சென்ற பின் அது ஒரு விபச்சார விடுதி. நான் அதை தெரியவில்லை. அங்கு பல பெண்கள் பாடல் ஆடல் என்று பல ஆண்களுடன் இருந்தார்கள். நான் பயந்தேன். அதற்கு அமுதாக்கா சொன்னாள், கவலைப்படாதே, யாரும் உன்னை தொட்டுக்கொள்ள மாட்டார்கள், உனக்கு நான் இருக்கிறேன் என்று. அப்படியே சில நாட்கள் அங்கிருந்தேன். ஒரு ஆண் ஒரு குடிபோதையில் வந்து என்னிடம் தள்ளிவிட்டான். அவனை பார்த்தேன். நான் அதிர்ச்சி அடைந்தேன். அது மகேஷ், என் கல்லூரி காதலன். அவன் கண்ணீருடன் சொன்னான், நந்தினி, இன்னும் உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை மறக்க முடியவில்லை என்று. அதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சி. அவனை நான் வெளியே அனுப்பி வைத்தேன். அன்று இரவே ஒரு பெண்மணி என்னை அழைத்தாள். முகம் முழுவதும் மஞ்சள், பெரிய குங்குமம், மல்லிகைப்பூ. பார்த்தவுடன் என் இதயம் நின்றுவிட்டது. அது அக்கா வனிதா. அக்கா என்னிடம் சொன்னாள், என்னை காதலித்தவன் ஏமாற்றி இங்கே விட்டு விட்டு போய்விட்டான், இதுதான் என் வாழ்க்கை என்று. அக்கா என் கதையை கேட்டதும் அக்கா அழுதாள், உன் வாழ்க்கை இப்படியா முடிய வேண்டும் என்று. உன்னை நான் இங்கிருந்து விடுவிக்கிறேன் என்றாள். அக்காவும் அமுதா அக்காவிடம் வேண்டிக் கொண்டாள், இங்கிருந்து என் தங்கையை அனுப்பிவிடு என்று. ஆனால் அந்த இடத்துக்கு சொந்தக்காரி, இங்கு உன் தங்கை தங்கிவிட்டால் பணம் கொடுத்தால் மட்டும் அனுப்பிவிடுவேன் என்றார்கள். என் தங்கையை விடுவித்து விடு, நான் சம்பாதித்து உனக்கு தருகிறேன் என்று. அக்காவை நான் கண்ணீருடன் பார்த்தேன். அக்காவும் அமுதாக்காவும் என்னை வெளியே அனுப்பினார்கள். அக்கா எனக்கு பணத்தை கொடுத்து மகேஷுடன் என்னை அனுப்பி வைத்தாள். வெளியே வருகின்ற போது நான் அக்காவிடம் சொன்னேன், நீ எப்பொழுது வருவாய் என்று நான் காத்திருக்கிறேன் என்று. நான் உன்னை விடமாட்டேன் என்று. மகேஷும் நானும் திருமணம் செய்து கொண்டோம். அவன் உண்மையில் என்னை நேசிக்கிறான் என்று நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம். ஆனால் என் மனம் இன்னும் ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்கின்றது.
என் அக்கா வனிதா எப்பொழுது திரும்பி வருவாள் என்று. அப்பாவும் அண்ணனும் என்னை ஏமாற்றினார்கள். கணவன் எனக்கு துரோகம் செய்தான். ஆனால் மகேஷ் உண்மையில் என்னை காதலித்தான். என் குழந்தையும் ஏற்றுக்கொண்டான். இதில்தான் எனக்கு ஒரு உண்மைகள் புரிந்துவிட்டது. ஒரு ஆணை வைத்து அனைத்து ஆண்களையும் அளவிடக்கூடாது. அதுபோல ஒரு பெண்ணின் தவறான நிலையை வைத்து அனைத்து பெண்களையும் குற்றம் சொல்லக்கூடாது. எதிர்பார்ப்புடன் இன்னும் நான் எங்கள் அக்காவிற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி. இந்த கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.